எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகத்தை பற்றின பதிவு. என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றின புத்தகம். இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா சாஜிதா புக் சென்டர் அதன் மூலியமாக வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூல ஆசிரியர் அப்படின்னு பார்த்திங்கன்னா அல்லாமா ஷிப்லி நூமானி ரஹு அவங்க தான் இதனுடைய மூல ஆசிரியர். இதனுடைய தமிழாக்கம் யார் செஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சையத் அப்துல் ரஹ்மான் உமரி அப்படின்றவங்க தமிழாக்கம் செய்திருக்காங்க. இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா மு உமர் கத்தாப் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை இரண்டு பிரிவுகளாக பிரித்து தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு பிரிவு வந்து அவர்களுடைய பரம்பரை, பிறப்பு பற்றி, ஒன்றொன்று பற்றி, இராணுவம், நிர்வாகத்தை பற்றி இதில் கூறப்பட்டிருக்கு.